காய்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நம்ம பாம் ஆயில் மரம். பாம் ஆயில் மரம்னா என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? அந்த செம்பனை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ செம்பனையை வந்து நம்ம வந்து இன்னைக்கு பாம் ஆயில் பழத்தை வந்து ஹார்வெஸ்ட் பண்ண போறோம். ஸோ அதுக்கான இடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட விக்கிரவாண்டி பக்கத்தில் இருக்கோம். இங்கே தான் வந்து பாம் ஆயிலுக்கான மரங்கள் வந்து வச்சிருக்காங்க. ஸோ இங்கே இருக்கு பாருங்க, இதுதான் அந்த பாம் ஆயில் பழம். இந்த பழத்திலிருந்து, பழத்தோட சதையிலிருந்து தான் நம்மளுக்கு வந்து பாம் ஆயில் எக்ஸ்ட்ராக்ட் ஆகும். இதுல இருக்க பழத்தோட கொட்டை இருக்கும்ல, அதில் வந்து ரொம்ப அதிகமான எண்ணெய் கிடைக்காது. இந்த பழத்துல இருந்தா நம்மளுக்கு வந்து அதிகமான எண்ணெய் கிடைக்கும். இதை எடுத்துட்டு போயிட்டு ஒரு ஃபேக்டரியில பாயில் பண்ணி, பாயிலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் பாம் ஆயில நம்மளுக்கு வெளியே வருது. ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பழம் தான் நம்மளுக்கு வந்து பழுத்திருக்கு. இந்த பழத்தை தான் நம்ம வந்து இன்னைக்கு ஹார்வெஸ்ட் பண்ண போறோம். ஸோ இது எப்படி பண்ணலாம் அப்படின்னா, கூர்மையான ஒரு நைஃப், அதாவது இது ஒரு கத்தி மாதிரி இருக்குல்ல, இந்த கத்தி என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுதான் முதல் மட்டை, அந்த அடிமட்டை. இந்த மட்டையை வந்து வெட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த பழத்தை வந்து வெளியே எடுக்கணும். ஸோ முதல்ல வந்து இந்த மட்டையை வந்து வெட்டி எடுத்துடலாம். ஸோ மட்டையை எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே அந்த குருத்தோட பகுதி நம்மளுக்கு கிடைச்சிரும். ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து வெட்டிடலாம். இதுதான் பாம் ஆயில் பழம். இதுல இருந்து தான் வந்து ஆயில் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ண போறோம். இந்த பாம் ஆயில் ஹார்வெஸ்டிங் வந்து அதுக்கப்புறம் ஆயில் எப்படி எக்ஸ்ட்ராக்ட் பண்றாங்க அப்படின்ற முழு வீடியோ வந்து நம்ம வந்து யூடியூப் அண்ட் ஃபேஸ்புக்ல வந்து நம்ம போட்டிருக்கோங்க. பயோல லிங்க் இருக்கு, தேவைப்படுறவங்க பாருங்க. யாருக்கு அது பயன்படுமோ அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நன்றி.